இன்னும் பத்து வருஷம் வா, அப்புறம் நீ முடிச்சுட்டு இன்றைக்கி பேசுகிற, அதுக்கப்புறம் வந்தோடனே ஜார்ஜ் கோட்டை வேணும்னு கேட்குறேன். இந்த கேள்வி அங்கே கேட்பாரா? உதயநிதியை பார்த்து கேட்பாரா? அவரும் வந்தோடனே தானே வந்தார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வந்தார், இருபத்தொன்று எலெக்ஷனில் எம்எல்ஏ ஆனார், அடுத்து கொஞ்ச நாள் அமை அமைச்சர் ஆனார்.
இளைஞரணி செயலாளர், எம்எல்ஏ, அமைச்சர், முதல்
கொஞ்சம் நினைச்சாலும் அவங்க கட்சி இது நடவடிக்கைன்னு வச்சுக்கோங்க. இது இந்த ட்ராவல் வந்து குறுகிய காலம் தானே, அதை கேட்பீங்களா?
ரொம்ப ஷார்ட்.
கேட்டால் கிளம்புற அசான்றாங்க. அவருக்கு பதினெட்டு இருபது வயசில் ஒரு பையன் இருக்கிறான், ஒரு மகள் இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தந்தை, அந்த மகளை விட வயசு கம்மியாக இருக்கிறதா அந்த பசங்க இருக்கும். டென்த்து பாஸ் ஆகிட்டு விஜயை பார்க்கணுன்றதுக்காக ப்ளஸ் டூ பாஸ் ஆகி டா டாப் எடுத்து வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சில பேர் விஜயை நான் டாப்பர் எடுத்தால் விஜயை பார்க்க முடியும் அப்படின்றதுக்காகவே வந்திருக்குது. அப்போ இது ஒரு வகையான ஒரு மோட்டிவேஷன் தானே. அங்கே கூட்டு உட்கார வச்சுட்டு வேறு எதுவும் பண்ணலையே, பாராட்டுறாரு. ஒரு தந்தையாக ஒரு தனையனாக அவர் பண்ணுறாரு. இதில் என்ன குறை கண்டீங்க? வேல்முருகன் ஒரு நிறைந்த அரசியல்வாதி. அவர் பாயிண்ட் பேசினார்னா அப்படி இருக்கும். திமுக சின்னத்தில் ஜெயிச்சன்றதுக்காக ஜால்ரா அடிக்கல. அவர் பல இடங்களில் சட்டசபையில் சண்டை போட்டிருக்காரு. முந்திரி கோட்டைத்தனமானு பேசுனதுக்கு வெளியில் வந்து கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சவர். யாராவது கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்க அமைச்சர்கள் எதிராக பேசி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? வேல்முருகன் பேசியிருக்காரு. முதல்வர் அதிக பிரசங்கத்தனம் பண்ணுறீங்கன்னு சொல்கிற அளவுக்கு நடந்திருக்காரு. பார்லிமெண்ட்டில் நீங்கள் பண்ணும்போது கரெக்டு, ஆனால் நான் வந்து சட்டசபையில் பண்ணால் தப்பான்னு கேட்டிருக்காரு.
இப்போ லேட்டஸ்ட்டாக கூட முதல்வர் டெல்லி பயணம் போனார் நிதி ஆயோக், அதை கூட வேணான்னு சொல்லி பேசினார் அவர்.
நீட்னா நாங்கள் மட்டும்தான் எதிர்ப்போம். நீட்டுக்கு இருக்கிற வரைக்கும் இந்த மாணவர்களை பாஸ் பண்ண வைக்கிற வேலையை செய்ய மாட்டோம். அதை வச்சுட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டே இருப்போம். அதை வச்சு அதை நீக்குவோம்னு நாங்கள் கதை கட்டுவோம். அதை நீங்கள் நம்பணும், கேள்வி கேட்கக்கூடாது. இப்படி தானே
சரி, இப்போ உண்மையிலே அப்படியே திமுகவை திருப்திப்படுத்தினா விஜய் திட்டினா போதுமா?
அப்படி தானே நினைக்கிறாங்க.
நீங்கள் அவங்கள விமர்சனம் பண்ணாமல் இருந்தாலே போதுமே.
யானை சின்னம் வந்து அவர்கள் வழக்கு போட்டிருக்காங்க. அவங்க பெரிய வழக்கறிஞர் படையை வச்சுருக்காங்க. நான் அது உள்தகவல் உங்களுக்கு சொல்கிறேன். இதை சந்திக்கணும்னா முறையாக சந்திக்கிற அளவுக்கு வழக்கறிஞர், வலுவான வழக்கறிஞரை இவர்கள் நியமிக்கணும். ஆனால் வலுவான வழக்கறிஞரை ஒது ஒதுக்கி தள்ளிவிட்டு இவர்கள் எனக்கு என்னன்னு ஒரு ஜூனியர் வழக்கறிஞரை இந்த வழக்கில் போட்டிருக்காங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஜேர்னலிஸ்ட் முத்தலீஃப் அவர்கள். சமகால அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தொடர்ச்சியாக பல்வேறு அரசியல் செய்திகள் போயிட்டு இருக்கு. குறிப்பாக நான் ரெண்டு விஷயத்தை நான் கேட்கலான்னு இருக்கேன் சார். முதல்ல என்னன்னா, தவெக பற்றிய செய்திகள் சார். ஆதவ் அர்ஜுனா ஒரு edappadi palanisamy ஒரு மாதிரி பேசினார், அப்புறம் வந்து மன்னிப்பும் கேட்டார். அது ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி அப்படியே இபிஎஸ்ஸே அதை ஆஃப் பண்ணிட்டார். அதான் மன்னிப்பு கேட்டார்ல விடுங்கன்ற மாதிரி கடந்து போயிட்டார். இன்னொரு பக்கம் என்னன்னு பார்த்தா, நேற்று தாவகவுடைய, அதாவது தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாரு. அதுதான் மிகப்பெரிய அளவில் சர்ச்சையாக இருக்குது. ரெண்டு கிராம் பரிசு கொடுத்த உடனே நம்ம முட்டா பயலுக, நான் நடிகனை குறை சொல்ல மாட்டேன், விஜய் நடிப்பதை ரசிங்க, நடித்தா பாராட்டுங்க, ஆனால் இப்படிலாம் செய்யக்கூடாது, அதை குழந்தைகளை அழைச்சி முத்தம் கொடுக்குற அந்த மாதிரி சில விஷயம்லாம் சொல்லியிருந்தாரு. இது எப்படி பார்க்குறீங்க இதை?
வேல்முருகன் வந்து ஒரு அனுபவம் உள்ள ஒரு தலைவர்.
பல்வேறு போராட்டங்கள் இது பண்ணுறது, அவருக்கு கொஞ்சம் தன்னை எப்போவுமே வித்தியாசமாக காண்பிக்கக்கூடியவர். ஒரு காலத்தில் நல்லா பேசியிருந்தார், பழகியிருந்தோம். அப்புறமா அப்படியே ஏதோ ஒரு காரணத்தால் விலகிட்டோம், தொடர்பு இல்லை. ஆனால் அவரை வந்து நான் பார்த்த வரைக்கும் அவர் பேசுனா கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் அவர் பேசுவார். நீங்கள் பார்த்தீங்கன்னா நேற்று பார்த்து அந்த பேசுனது எனக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகிடுச்சு பார்த்துட்டு.
ஓ, முழுசா ஃபுல்லாகவே பார்த்தீங்க
ஆமாம், இல்லை அந்த பெற்றோர்களை திட்டுற அந்த ரெண்டு நிமிஷம் கிளிப்பிங்ஸ் பார்த்தேன்.
அவர் பேசுனது.
அது வந்து நீங்கள் திமுக கூட்டணியில் இருக்கிறீங்க ரைட்டு, விஜயுடைய அரசியலை விமர்சிக்கலாம் ரைட்டு, நடிகைன்றது வார்த்தை என்ன?
ம்
அப்போ எம்ஜிஆர் யார், ஜெயலலிதா யார், விஜயகாந்த் யார்? இவங்களோடலாம் நீங்கள் ட்ராவல் பண்ணியிருப்பீங்க, இல்லை ஏதோ ஒரு வகையில் அவர்களை புகழ்ந்து பேசியிருப்பீங்க, அதெல்லாம் பண்ணியிருப்பீங்க. லேட்டஸ்ட்டாக நீங்கள் இருக்கிற திமுக கூட்டணியில் இருக்கிறவரும் நடிகர் தானே.
ஆமாம்,
உதயநிதி யார்? நடிகர் தானே. அதனால் நடிகன் இன்னும் பத்து வருஷம் வா, அப்புறம் நீ முடிச்சுட்டு இன்றைக்கி பேசுகிறாரு. அதுக்கப்புறம் வந்தவொடனே ஜார்ஜ் கோட்டை வேணும்னு கேட்குறேன்னு இந்த கேள்வி அங்கே கேட்பாரா? உதயநிதியை பார்த்து கேட்பாரா? அவரும் வந்தவொடனே தானே வந்தார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வந்தார், இருபத்தொன்று எலெக்ஷனில் எம்எல்ஏ ஆனார், அடுத்து கொஞ்ச நாள் அமை அமைச்சரானார்.
இளைஞரணி செயலாளர், எம்எல்ஏ, அமைச்சர், முதல்
இளைஞர் செயலாக அவங்க கட்சி இது நடவடிக்கைன்னு வச்சுக்கோங்க. இது இந்த ட்ராவல் வந்து குறுகிய காலம் தானே, அது கேட்பீங்களா?
ரொம்ப ஷார்ட் பீரியட்,
கேட்டால் கிளம்புற அசான்றுவாங்க. அது என்ன விஜய்கிட்ட மட்டும் அது கேட்குறீங்க? விஜயுடைய அரசியலை பாருங்கள், அரசியலை விமர்சனம் பண்ணுங்கள், விஜயுடைய அரசியல் சரியில்லைன்னு சொல்லுங்கள், சரியாக இருந்தால் சரியாக இருக்குன்னு சொல்லுங்கள். அது இன்னொன்று, அந்த பெற்றோர்களுக்கு இவர் கொடுக்கறது, அந்த மாணவ மாணவிகளுக்கு பரிசு கொடுக்குறதுன்றது தவெக ஆரம்பித்த பிறகா? அவர் நடிகராக இருந்த காலத்துலேருந்தே கொடுத்துட்ருக்காரு, பெரிய அளவில் பண்ணிகிட்டு இருக்காரு. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெள்ள பாதிப்பில் கூட பார்த்தீங்கன்னா விஜய் மட்டும்தான் அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணார். அப்போ ஒரு நடிகர் அவருடைய வருமானத்தில் அவர் ஒரு மோட்டிவேஷனாக இந்த விஷயங்கள்லாம் பண்ணணும், குழந்தைகளுக்கு நம்ம பண்ணணும் அப்படின்னு பண்ணுறது வரவேற்க தகுந்த விஷயம் தானே. அப்படி கொடுக்கும் பொழுது ஒரு ஐம்பது வயதை நெருங்கி கொண்டு இருப்பவர், கிட்டத்தட்ட ஐம்பது வயசு இருக்கும்னு நினைக்கிறேன், நாற்பத்தொம்போது ஐம்பது வயசு நெருங்குறார். அவருக்கே ஒரு பதினெட்டு இருபது வயசில் ஒரு பையன் இருக்கிறான், டைரக்ஷனில் போகிறாப்புல ஜேசன். ஒரு மகள் இருக்கிறார், அவர் படிச்சுக்கிட்டு இருக்கார் வெளிநாட்டில். அப்படிப்பட்ட ஒரு தந்தை, அந்த மகளை விட வயசு கம்மியாக இருக்கிறதா அந்த பசங்க இருக்கும். யார்? இந்த ப்ளஸ் டூவில் பாஸ் ஆகிற பசங்க, டென்த்தில் பாஸ் ஆகிற பசங்க.
tenth twelfth பசங்க.
அவர்களை கூப்பிட்டு பாராட்டி மோதிரம், வைர மோதிரம், வைர கம்மல் கொடுத்து அவர்களுடைய அந்த இதை பாராட்டுறது, மாற்றுத்திறனாளினா கீழே போய் இறங்கி அவர்களை பாராட்டுறது. ஒரு ஒரு பெரிய நடிகர், ஒரு கட்சி தலைவர், நம்மளை ஒரு சில குழந்தைகள் டென்த்து பாஸ் ஆகிட்டு விஜயை பார்க்கணுன்றதுக்காக ப்ளஸ் டூ பாஸ் ஆகி டா டாப் எடுத்து வந்திருக்குங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சில பேர் விஜயை நான் டாப்பர் எடுத்தால் விஜயை பார்க்க முடியும் அப்படின்றதுக்காகவே வந்திருக்குதுங்க.
ம்
அப்போ இது ஒரு வகையான ஒரு மோட்டிவேஷன் தானே. அங்கே கூட்டு உட்கார வச்சுட்டு வேறு எதுவும் பண்ணலையே, அவங்க பாராட்டுறாரு, அவங்க பேசணுன்னா பேச விட்றாரு. ரெண்டாவது அவர்களுக்கு சால்வை அணிவிச்சு அவங்க போட்டோ எடுத்துக்க விரும்புகிறாங்க. இவர் அழகாக அவங்க மேலே தோளில் கை போட்டு ஒரு தந்தையாக ஒரு தனையனாக அவர் பண்ணுறாரு. இதில் என்ன குறை கண்டீங்க நீங்கள்? நான் அரசியல் விஜய் அரசியல்லாம் நீங்கள் விமர்சனம் பண்ணுங்கலாம் ஓகே, இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் என்ன குறை சொல்ல முடியும்?
குறையாது தான்.
ம், அதை தான் சொல்கிறேன்.
கையை போட்டதும் சின்ன பிள்ளைங்களுக்கு முத்தம் கொடுக்குறாரு.
அது என்ன பார்வை? அது என்ன பார்வைன்னு கேட்குறேன். ஸ்டாலின் தன்னை அப்பான்னு கூப்பிடுங்கன்றாரு, ஜெயலலிதாவை அம்மான்னு கூப்பிட்டாங்க. தன்னை விட வயதில் குறைந்தவர் குறைந்தவர்கள் காலில் விழுவாங்க, சில பேர் கட்டி பிடிக்கணும்னு ஆசைப்படுவாங்க, அவங்க கட்டி அணைச்சிக்குவாங்க, இல்லை இழுத்து அணைக்கிறது, இதெல்லாம் என்ன தப்பு இருக்குது? உலகம் எங்கேயோ போய்கிட்டு இருக்கு, நீ இன்னும் பத்தாம் பசலித்தனமாக தலைகீழ போய்கிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இந்த மாதிரி பெற்றோர் அனுமதிக்கிறாங்களே, எப்படி அனுமதிக்கிறாங்கன்னா, பெற்றோர் தன்னுடைய ஒரு தனையனாக பார்க்குறாங்க. ஒரு சித்தப்பா இருந்தால் ஒரு பரிசு கொடுத்து அணைச்சா பெற்றோர் என்ன வேணான்னு சொல்லுவாங்களா?
உறவாக பார்க்குறாங்கன்றீங்க.
ஒரு தாய் மாமன் இருந்தால் ஆமாம் உறவாக தானேங்க பார்ப்பாங்க. ஏங்க ஏங்க ஸ்டாலின் தன்னை அப்பான்னு கூப்பிடணும்னு சொல்கிறாரு? கட்சியை தாண்டி ஒரு உறவாக தன்னை பார்க்கணும். ஏன் ஜெயலலிதாவை அம்மான்னு கூப்பிட்டாங்க? ஒரு தாய்மை, ஒரு தாயாக இருக்கிறாங்க அப்படின்றதுனால தான் ஜெயலலிதா அம்மான்னு கூப்பிட்டாங்க.
இதெல்லாம் அரசியலுக்காக பண்ணுறாங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கு வரமாட்டாங்களா?
யார் பண்ணல? யார் பண்ணல? நீங்கள் கொடுத்தா நல உதவி, அவங்க கொடுத்தா அரசியலா? நியாயம் இருக்கணும்ல. அவருடைய அரசியலை விமர்சிங்க, அவங்க எந்த அளவுக்கு பலகீனமாக இருக்காங்கன்னு விமர்சிங்க, அவருடைய கொள்கைகளை விமர்சிங்க, தப்பே கிடையாது. அதை தான் நான் சொல்கிறேன். வேல்முருகன் ஒரு நிறைந்த அரசியல்வாதி. அவர் பாயிண்ட்டு பேசினார்னா அப்படி இருக்கும். திமுக சின்னத்தில் ஜெயிச்சன்றதுக்காக ஒரு ஜால்ரா அடிக்கலை அவர்.
ம்.
பல இடங்களில் சட்டசபையில் சண்டை போட்டிருக்காரு. முந்திரி கோட்டைத்தனமானு பேசுனதுக்கு வெளியில் வந்து கடுமையான கண்டனத்தை தெரிவித்தவர். யாராவது கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்க அமைச்சர்கள் எதிராக பேசி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? வேல்முருகன் பேசியிருக்காரு. முதல்வர் அதிக பிரசங்கித்தனம் பண்ணுறீங்கன்னு சொல்கிற அளவுக்கு நடந்திருக்காரு. பார்லிமெண்ட்டில் நீங்கள் பண்ணும்போது கரெக்டு, ஆனால் நான் வந்து சட்டசபையில் பண்ணால் தப்பான்னு கேட்டிருக்காரு.
இப்போ லேட்டஸ்ட்டாக கூட முதல்வர் டெல்லி பயணம் போனார், நிதி ஆயோக், அதை கூட வேணான்னு சொல்லி பேசினார் அவர்.
போகக்கூடாதுன்னு.
போகக்கூடாது.
அது அவருடைய அரசியல், வெளிப்படையாக பேசக்கூடியவர்.
இல்லை இல்லை அந்த அளவு வெளிப்படை பேசக்கூடிய நபர் இப்படி பேசுகிறாரேங்கிறது தான் சந்தேகமாக இருக்குது.
அப்போது நீங்கள் அப்படிப்பட்ட வேல்முருகன் பாமகலேருந்து வந்தவர், இது மாதிரி விஷயங்களில் நீங்கள் பண்ணுறது எப்படி இருக்கும்? ஐயா சின்ன ஐயான்றீங்க, ஏன் ஐயான்னு கூப்பிட்றீங்கன்னு யாராவது கேட்க முடியுமா? என்ன வேல்முருகன் டாக்டர் ராமதாஸ் போய் ஐயான்றீங்க, அண்ணன் சகோதரன்றீங்களா? இன்றைக்கி அன்புமணியை எப்படிங்க உங்கள் சகோதரன் கேட்டு கொச்சையாக பேசினா ஒத்துக்குவீங்களா? அப்போது நீங்கள் பொதுவெளியில் எப்படி அடுத்தவர்களுக்கு நீங்கள் எப்படி மரியாதை எதிர்பார்க்குறீங்களோ அதே மரியாதையை மற்றவர்களுக்கும் கொடுக்கணும். விஜய் ஒரு நிகழ்ச்சி நடத்தினாலும் நிகழ்ச்சியை விமர்சனம் பண்ணுங்க. அதை கூட நீங்கள் விமர்சனம் பண்ண முடியாது. ஏன்னா அவர் இன்றைக்கி பண்ணல, அவர் நடிகராக இருந்த காலத்துலேருந்து தான் பண்ணிகிட்டு இருக்காரு. நடிகராக இருந்தப்போ பண்ணப்போ அவர் நோக்கம் என்னவாக இருந்திருக்கும்? என்னவாக இருந்திருக்கும்? ஒன்றும் இருந்திருக்காது.
ஆல்ரெடி புகழோட உச்சத்தில் தான் இருக்கார்.
இருக்கார், ஏதோ செய்யணும்னு நினைக்கிறாரு, அதில் ஒரு சந்தோஷம், அந்த குழந்தைகளுக்கு ஒரு மோட்டிவேஷன், அவ்வளோதானே. போன தடவை பண்ணாங்கல்ல, வீட்டு மட்டும் வாழ்க்கை இல்லைன்னு பேசுனதை வச்சுக்கிட்டு என்ன உருட்டு உருட்டுனாங்க.
ம்.
இந்த வாள்வீச்சு வேல்வீச்சு செந்தில்னு ஒருத்தர் இருக்கிறாரு, பத்திரிகையாளர் அப்படின்னு போட்டுக்கின்னு திமுகவா, அவர் என்ன சொன்னார்? முதல்ல அவர் பண்ணது கரெக்டு தான், அவர் கரெக்டாக தான் பேசினார்னு முதல்ல பேசிட்டார்.
ஆமாம் ஆமாம், அதையே போட்டு
அப்புறமா அசைன்மெண்ட் வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனியாக வீடியோ போட்டு அது இது இப்படி இது எப்படி அது எப்படின்னு உருட்டினார். கரெக்டாக ஏழை வீட்டு பிள்ளைகள் படிக்கக்கூடாதா
நான் ஏதாவது ஒரு ட்விட்டரில் போட்டிருந்தேன் சார், ஜிபேக்கு முன் ஜிபேக்கு பின்னுங்கிற மாதிரி கலாய்ச்சி போட்டிருந்தாங்க.
பெண்ணுன்னு கிட்டத்தட்ட உண்மை தானே.
அதை
நீங்கள் ஏன் ஒருத்தருக்கு அசைன் ஆகுறீங்க?
இப்போ எங்களெல்லாம் ஏன் பண்ண முடியல? எங்களுக்கு ஜிபே கிடையாது, எங்களை வந்துட்டு மிரட்ட முடியாது நீ இப்படி பேசணுன்னு. அப்படியும் ஒரு மூத்த பத்திரிகையாளர் போட்டு உங்களுக்கு என்ன தான் அவ்வளோ கோவம்னாரு. உங்களுக்கு என்ன தான் அவ்வளோ கோவம்னு நான் திருப்பி கேட்டேன். ஏன் இப்படி அநியாயமாக பேசுகிறீங்கன்னு கேட்டார். அப்போ நியாயமாக பேசணும்னா என்ன பேசணும், எது நியாயம்னு சொல்லுங்கள் நான் பேசுகிறேன்னு. இல்லை ரொம்ப ஆக்வர்டாக பேசுகிறீங்க. அப்போ ஆக்வர்டாக பேசாமல் இருக்கணும்னா நான் என்ன பேசணும்னு சொல்லுங்கன்னு. அவரால் பதிலே சொல்ல முடியல. அவங்க என்ன பண்ணாங்கன்னாரு. அப்போ இவங்க என்ன பண்ணாங்க சொல்லுங்கன்னு ஃபோனை கட் பண்ணிட்டு போயிட்டார். அவ்வளோதான் பண்ண முடியும். ஆனால் துட்டு வாங்கிட்டா, ஏய் என்ன அறிவு இல்லை உனக்கு, அந்த ஆள் பண்ணுறத போய் ஆதரிச்சு பேசுகிற, போ அதை அனுப்புகிற மாதிரி பேசு அப்படின்னோன்னா சரிங்க சாரிங்க அப்படின்ட்டு தனியாக வீடியோ. ஏழை குழந்தைகள் படிக்கக்கூடாதா? நான் வேணாம் நான் சொன்னார் அவர். நீங்கள் தான் படிக்க விடாமல் பண்ணுகிறீங்க. ஏழை குழந்தைகள் படிக்கணும்னா பண்ணோம். நீட்டில் மாவட்டத்துக்கு ரெண்டு நீட் பயிற்சி மையம், ப்ரைவேட்டு பயிற்சி மையத்துக்கு இணையாக ஆரம்பித்து, ஆமாம் நாலாவதா இன்னும் ஆயிரம் தடவை சொன்னாலும் அவங்க பண்ண மாட்டாங்க.
கிட்டத்தட்ட இது நாலாவது இன்டர்வியூல இதை நீங்கள் பதிவு பண்ணுறீங்க.
நீங்கள் பண்ணி ஏழை குழந்தைகளுக்கு, கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தைகளுக்கு, வேறு யாருக்கும் வேணாம், கவர்மெண்ட் ஸ்கூலில் ஃபஸ்ட்டு குரூப்பு எடுத்து டாக்டராக நினைக்கிற குழந்தைகளுக்கு கொடுங்க, பயிற்சி கொடுங்க. செகண்ட் டைம் தேர்ட் டைம் எழுதுறவங்க தரமாட்டாங்க, ஃபஸ்ட் டைம் எழுதுறவங்க நாங்கள் முழு பயிற்சி கொடுக்குறோம், அதுக்கப்புறம் அவங்க அதில் தயாராகிடுவாங்க அப்படின்னு கொடுங்க. ஏழை வீட்டு குழந்தைங்க எப்படி வருது பாருங்கள். செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்னால கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களோட எண்ணிக்கை அதிகரிச்சுதா குறைஞ்சதா? அதிகரிச்சது. அப்புறம் என்ன ஏடிஎம்கே திட்டிகிட்டு இருக்கிறீங்க? இப்போ இவர்கள் நோக்கம் என்னென்னா அது. அப்போ அவர் என்ன பேசினார் விஜய், இது மட்டும் வாழ்க்கை இல்லை, இதை கடந்தும் பல வாழ்க்கை இருக்குது, அவ்வளோ தானே சொன்னார். அப்போ எல்லாத்தையும் சொல்லணுமா? நீட் மட்டுமல்ல, சிவில் சர்வீஸ் மட்டுமல்ல, நெட்டு தெரு மட்டுமல்ல, அது அல்ல, இது அல்ல, இது அல்ல, இதெல்லாம் வாழ்க்கையே இல்லை அப்படின்னு நான் சொல்லணும். அவர் மாணவர்களுக்கு ஒரு அறிவுரை சொல்கிறார், அது என்ன சொல்லணும்னு அவர் தான் தீர்மானிக்கணும். அதை கடந்து இன்னொன்று சொன்னார், கல்வியில் மட்டுமே சாதிக்கணும்னு நினைக்காதீங்க, அதை கடந்தும் பல துறைகளில் உங்களால் சாதிக்க முடியும்னாரு. அதுக்கு அவரே உதாரணங்க. அவரால் டிகிரி கம்ப்ளீட் பண்ண முடியலல்ல, லயோலாவில் சேர்த்து விட்டார், பண்ண முடியல, டிஸ்கன்டினியூ.
ஆமாம், டிஸ்கண்டினியூ இல்லை அவர். ஆமாம்,
நான் வேறு துறையில் சாதிச்சிட்டார்ல. நீ சூப்பர் ஸ்டார் அவர் தானே, நம்பர் ஒன்று அவர் தானே தமிழ்நாட்டில். ஓவர்சீஸ்லாம் எடுத்தால் ரஜினி வந்துடுவார்னு வச்சுங்க. அப்போது அவர் வந்து அந்த அளவுக்கு வந்திருக்காருன்னா அந்த அனுபவம் தானே அது. இந்த மாதிரி பலரை நம்ம உதாரணம் சொல்ல முடியுமா இல்லையா? இதுக்காக வாழ்க்கையை முடிச்சுக்காதீங்கன்றாரு. அதை என்னென்ன பண்ணீங்க? சேம் அதே தானே இது. அதனால நேற்று பேசுறது பயந்து போய் பேசல அவர். கரெக்டா? நம்ம ஏதாவது சொல்லி வைக்க, இவங்க ஏதாவது பண்ண, எதுக்குடா வம்புன்னு இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் அது மட்டும் நீங்கள் பண்ணல, பெற்றோரை கொச்சைப்படுத்துகிறீர்கள். கரெக்டாக? அந்த குழந்தை பல ஆண்டுகள் படித்து தன்னுடைய உழைப்பால் டாப் மார்க் எடுத்து அதற்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்குன்னு தெரியும். அந்த குழந்தைக்கு ஒரு அங்கீகாரத்தை விஜய் கொடுக்குறாரு. அதனால தானே அது மேடை ஏறுது. விஜய் ரசிகர் சார் நான், அதனால என்னை மேலே ஏற்றுக்கணும் அந்த குழந்தை வருது. அதோடைய திறமையினால டாப்பர் ஆகி அதை தேடி கண்டுபிடிச்சி டாப்பர்னு கூப்பிட்டு வராங்க. வரும்பொழுது நீங்கள் பரிசு கொடுக்குறீங்கன்னா நாளைக்கு உதயநிதி ஸ்டாலின் கொடுத்தாலும் அதை தான் பண்ணுவாங்க.
அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வரணும், அடுத்த முதல்வராக வரணும் தான் எல்லோரும் சொல்லுவாங்க. வேறு என்ன சொல்லுவாங்க? நீங்கள் சும்மா ரோட்டில் கீழே இறங்கி போங்க, ஒரு வயதானவங்க இருக்காங்க, ஒரு இருபது ரூபா எடுத்து கொடுத்து பாருங்கள், உங்களை ஐயா நல்லா இருக்கணும் ஐயா நீங்கள் அப்படி தானே சொல்லுவாங்க. நாசமாக பண்ண சொல்லுவாங்க, உங்களுக்கு ஆசீர்வாதம் கூட பண்ணுவாங்க.
ஒருவேளை இந்த விஷயத்தெல்லாம் விஜய் செஞ்சதுதான் தப்போ?
அப்போ விஜய் நடிக்க வந்தது தான் தப்போ? விஜய் அரசியல் ஆரம்பித்தா விஜய் அரசியல் கட்சி ஆரம்பித்தா தப்பு இவங்களை பொறுத்த வரைக்கும். மேலே இருக்கிற எஜமான மனசு குளிர வைக்கிறதுக்கு இந்த பேச்செல்லாம் பேசுகிறாரு. நான் சொல்ல வர்றது அது இல்லை,
இல்லை சார், இப்போ உண்மையிலே அப்படியே திமுகவை திருப்திப்படுத்தினா விஜய் திட்டினா போதுமா?
அப்படி தான் நினைக்கிறாங்க.
நீங்கள் அவங்கள விமர்சனம் பண்ணாமல் இருந்தாலே போதுமே திமுகவை.
நீங்கள் நீங்கள் திருமாவளவன் என்ன சொன்னார்? தம்பி இளவல் வரட்டும், அரசியலுக்கு யார் வேண்டுமானாலும் வரலாம் சொன்னாரா?
ஆமாம்,
கொஞ்ச நாள் பொறுத்து என்ன சொன்னார்? இன்னொரு சினிமா ஷூட்டிங் சொன்னாரா? எது
கீழே இருக்கிறவங்களாம் பாஜகவோட தொடர்பு பற்றி பேசுனாங்க.
எது சொல்ல வச்சது?
அழுத்தமா?
அவ்வளோதான். இது இன்னை வரைக்கும் மாறாமல் இருக்கிற ஒரே ஆள்னா துரை வைகோ தாங்க. அவர் அப்படி பண்ணுறது தப்பு இல்லைங்க. அவர் பரந்தூர் போனது கரெக்டுங்க, ஏன் அவர் போகக்கூடாதா? இப்படி தான் பேசினார். எனக்கு தெரிஞ்சு துரை வைகோ ஒரு ஆள் தான் இந்த விஷயத்தில் விஜயை வந்து நீங்கள் எங்கேயாவது
இல்லை, இன்னைக்கு அப்படி பேசுவாரான்றது தெரியல, தெரியாது.
தெரியாது. ஏன் இப்போ லேட்டஸ்ட்டாக பரந்தூர் போனப்போ பேசினாருங்க.
ஆ
அந்த தைரியம் வரணும்ல. பரந்தூரில் போய் வேஷம் கட்டுகிறார் அப்படின்லாம் கூட பேசியிருந்தாங்க.
ஆமாம்,
என்னமோ இவங்களுக்கு மட்டும் நீட்னா நாங்கள் மட்டும்தான் எதிர்ப்போம், நீட்டுக்கு இருக்கிற வரைக்கும் இந்த மாணவர்களை பாஸ் பண்ண வைக்கிற வேலையை செய்ய மாட்டோம், அதை வச்சுட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டே இருப்போம், அதை வச்சு அதை நீக்குவோம்னு நாங்கள் கதை கட்டுவோம், அதை நீங்கள் நம்பணும், கேள்வி கேட்கக்கூடாது, இப்படி தானே? அப்போ ஒரு ஆள் கிளம்பி வந்து அந்த குழந்தைகளை பாராட்டி பரிசு கொடுத்துட்டு, ஏம்மா இது மட்டும் வாழ்க்கை நினைக்காதீங்க, பேரண்ட்ஸுக்கும் போட்டு அழுத்தம் கொடுக்காதீங்க, இது இல்லைன்னா வேறு வாழ்க்கை இருக்குது அப்படின்னா, ஏய் நீட்டை படிக்க வேணான்றியா அப்படின்னு வேறு மாதிரி உருட்டுறது. நான் அந்த அர்த்தத்திலே சொல்லடான்னு மிரண்டு போகிற அளவுக்கு உருட்டுறது. இவர் ஒரு படி மேலே போய் அந்த பேரண்ட்ஸை உன் குழந்தைய கொண்டு போய் கட்டி கொடுக்க கட்டி பிடிக்கலன்றீங்க, கட்டி பிடிக்க விட்டு வேடிக்கை பார்க்குறீங்க, என்ன என்னென்னமோ கொண்டு போயிட்டு ஒரு வார்த்தை கொச்சையாக பேசுகிறாரு.
நாளை அந்த புள்ள காலேஜுக்கு போகுது அந்த பாயிண்டில் கொண்டு போகிறாரோ?
இன்றைக்கி சொல்கிறாரு, நான் வந்து அதெல்லாம் விமர்சிக்கலை, நான் வேறு எதை விமர்சிச்சதை இதோட முடிச்சு போட்டு பேசுகிறாங்கன்னு. நீங்கள் பேசுனதான் இருக்க வலைதளத்தில், யாராலையும் பொறுக்க முடியலையே. இப்போ நம்ம விஜய் அரசியலை விமர்சிக்கிறோம், அதனால் விஜய் ரசிகர்கள் நம்ம மேலே கோபம் இருக்கும், திட்டுறாங்க, அது வேறு. ஆனால் அந்த பரிசு கொடுக்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யாராவது நீட்டு பற்றி அவர் பேசுனது எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உடன்பாடு இருக்குது. ஏன்னா வாழ்க்கை அதானே, அவர் கல்வியால் சாதிக்க முடியும்னு நினைக்காதீங்கன்னு சொல்கிறதும் அப்பட்டமான கரெக்டான உண்மை அது. நான் வந்து படிக்க முடியலங்க, என் வாழ்க்கை சூழ்நிலை ஏதோ ஒரு சூழ்நிலை, நான் டிகிரி கூட வாங்கலைங்க, நான் வாழ்க்கையில் எதுக்குமே பயன் இல்லாதவன் நினைக்காதன்றாரு.
இல்லை, இப்போ அவங்க என்னன்னா அந்த ஃபஸ்ட்டு பார்ட்டை மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. கல்வியால் சாதிக்க நினைக்கிறேன்னா இப்போ நான் கூலி வேலைக்கு போகணுமா அப்படிங்கிற ஒரு அது அந்த
அப்படி அதை தான் இப்படின்னா அப்படி. அப்போ என்னடா நீ சாப்பிட்டியாடா தெனாவட்டு பண்ணுறியா, நீ சாப்பிட்டு தெனாவட்டு பண்ணுற, இல்லைப்பா முகம் வாடி இருக்கே தென்ன, என் மூஞ்சை வந்து நீ கிண்டல் பண்ணுறியா அப்படின்னா என்ன புரியுதா?
புரியுது.
என்னப்பா சட்டை எப்படி இருக்குது, நல்ல சட்டையான்னா அதுக்கு என்ன எனக்கு என்ன ஏழ்மையை கிண்டல் பண்ணுறியா அப்படின்றது. தங்கப்பதக்கத்தில் சிவாஜி கணேசன் சொல்லுவார், ரொம்ப முறுக்கிக்கிட்டே போவான் அந்த பையன், அதாவது ஸ்ரீகாந்த். சிவாஜி கணேசன் வந்து தன் மகன் மேலே அவ்வளோ பாசம் வச்சுருப்பார். ஆனால் அவன் வந்து சூதாட்டம் அதுன்னு போனோன்னே ஒரு இதில் போய் மாட்டிக்குவான் வெளியூரில், சீர்திருத்த பள்ளியில் சேர்த்துருவாங்க. ஆனால் மனைவி க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு நல்லா படிக்கிறான், அப்படி பண்ணுறான் இப்படி பண்ணுறான்னு மாதம் மாதம் வி கே ராமசாமி விட்டு கதை சொல்ல சொல்லுவார். ஒரு நாள் உங்கள் பையன் நல்லா சம்பாதிக்கிறான், புடவை கொடுத்தான் அப்படி இப்படின்னு வி கே ராமசாமி கொண்டு வந்து தருவாப்புல.
ஸ்ரீகாந்த் மேலேருந்து இறங்கி வந்து நிற்பாப்புல. கேஆர் விஜயா சிரிப்பாங்க. என்னன்னா யாருன்னா சிவாஜி சொல்லுவா, ஸ்கூலாக சொல்லுவாப்புல, உனக்கு மும்பையில் புடவை வாங்கி கொடுத்தவன் அப்படின்னு. பையன் வந்துட்டு இருப்பான். அந்த பையன் வந்து சிவாஜி கூட ஒட்டவே மாட்டாப்புல. அப்போ சிவாஜி ஒரு இது சொல்லுவார் பையன்கிட்ட, என்னை நீ தப்பாகவே புரிஞ்சிக்கிட்டு இருக்கிற, நெருப்பு சுடுன்றாங்க, போவாத நெருப்பு சுடுன்னு, ஆனால் நீ வந்து வெளிச்சத்தையே காட்ட மாட்டேங்கிற, அப்படி வெளிச்சமே காட்டக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு. அதே பேட்டர்ன் தான் இது. நீட்டு தான் வாழ்க்கை நினச்சிக்காதீங்க, அதோட சுருங்கி போயிடாதீங்க, வாழ்க்கை எவ்வளோ இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? இல்லை தோல்வி அடைஞ்சால் தற்கொலை பண்ணிக்காதீங்கன்றாரு. வேறு வகையில் கூட நீங்கள் ஜெயிக்கலாம், இல்லை மறுபடியும் முயற்சி எடுத்து ஜெயிக்கலாம், இல்லை உள்ள விட்டுருங்க, வேறு துறை இருக்குது அதில் சாதிக்கலான்றார்.
ம். ஓகே.
ஆனால் நீ வந்து நீட்டு பக்கமே போகக்கூடாதுன்ற அப்படின்னு உருட்டுறார். இவர் வேறு வகையில் அந்த பரிசளிப்பையே கொச்சப்படுத்துறாரு, அந்த பேரண்ட்ஸை கொச்சப்படுத்துறாரு, பேரண்ட்ஸை வேறு ஒரு வார்த்தையில் சொல்கிறார். அது நம்ம அந்த பொதுவெளியெலாம் சொல்ல முடியாது, அவர் அசால்ட்டாக சொல்லுவார், நமக்கு அது கொஞ்சம் கூசுது.
ஆமாம்.
அதனால் இன்றைக்கி அந்த வார்த்தைக்கு அவர் பேக் அடிக்கிற நிலமை வந்துடுச்சு. இல்லை,
ஆ இன்றைக்கி ப்ரெஸ் மீட்டில் வேறு மாதிரி அவர் பேசியிருக்காரு. ஓகே சார், இப்போ இன்னொரு கேள்வி என்னென்ன அப்படின்னா, பகுஜன் சமாஜ் அந்த பஞ்சாயத்து ஒன்று போயிட்டு இருந்துச்சு. கட்சி கொடியில் யானையை பயன்படுத்துகிறாங்கன்ற ஒரு பிரச்சனை இருந்தது. அது பொதுச் செயலாளர் வந்து எதிராக ஒரு மனு வேறு போட்டிருந்தார். ஜூலை மாதம் அதை தள்ளி வச்சிருக்கிறாங்க. நீங்கள் மனு உங்களோட தரப்புலேருந்து சொல்லுங்கன்னு தள்ளி வச்சிருக்காங்க. இது ஆரம்பத்திலே புகஞ்சுது சார், இந்த பிரச்சனை இருந்தது. பிறகு வந்து வேல்முருகன் ஆல்சோ வந்து என்ன சொன்னா, டிவிக்கான தமிழக வாழ்வுரிமை கட்சிங்கிறதும் வருங்கிற மாதிரிலாம் ஆரம்பம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த பிரச்சனை ஏதாவது இன்டென்ஷனா இல்லை வழக்கமான ஒரு அணுகுமுறை தானே இந்த பிரச்சனை?
நீங்கள் ஒரு யூடியூப்பில் ஒரு இது ஆரம்பிக்கிறீங்க வச்சுக்கோங்க, ஒரே பேரில் ஆரம்பிக்க யூடியூப்பில் வசதி இருக்குது.
ம். ஆ ஆ
ஆனால் சர்ச் பண்ணும்போது நீங்கள் வர மாட்டீங்க.
ஆமாம், சர்ச் இன்ஜினில் என்ன காட்டுதோ அதுதான்.
சர்ச் இன்ஜினில் யார் அதிகமாக போட்டு ரீச் ஆகிருக்காங்களோ அவங்கள தான் வரும், உங்களது வரவே வராது.
ஆமாம்.
இப்போ நியூஸுன்னு போட்டு ஏதோ ஒரு நியூஸ்னு வர மாதிரி ஆரம்பிச்சிங்கன்னா பெரிய சேனல்கள் இருக்குல்ல, அவர்களது தான் வரும், உங்களது வராது.
ம்.
இது இது டிவிகேன்றது அப்படி தான். நாளைக்கு tvk, இன்றைக்கி டிவிகேனா யார் சொல்லுங்கள்? டிவிகேனா தமிழர் வாழ்வுரிமை கழகம்னு யாராவது ஒத்துக்குவாங்களா? அதனால் அது அது பெருசாக சர்ச்சையாக வரல. யானை சின்னம் வந்து அவர்கள் வழக்கு போட்டிருக்காங்க. அவங்க பெரிய வழக்கறிஞர் படையை வச்சுருக்காங்க. நான் அது உள்தகவல் உங்களுக்கு சொல்கிறேன், வச்சுருக்காங்க. இதை சந்திக்கணும்னா முறையாக சந்திக்கிற அளவுக்கு வழக்கறிஞர், வலுவான வழக்கறிஞரை இவர்கள் நியமிக்கணும். ஆனால் வலுவான வழக்கறிஞரை ஒது ஒதுக்கி தள்ளிவிட்டு இவர்கள் எனக்கு என்னன்னு ஒரு ஜூனியர் வழக்கறிஞரை இந்த வழக்கில் போட்டிருக்காங்க.
அவங்களுக்கு தான் அபிஷ் இல்லை சார், அவங்களுக்கு தான் அபிஷேக் மனு சிங் இருக்காரே சார்.
அதுலேயும் ஒரு பாலிடிக்ஸ், புஸ்ஸி ஆனந்த் பாலிடிக்ஸ். ஆ
அபிஷேக் மனு சிங்லாம் இருக்காரே சார்.
யார் அதெல்லாம் அங்கே, இங்கே சொல்கிறேன். அப்போ இங்கே எனக்கு என்னன்னு ஒரு வழக்கறிஞரை போட்டு வச்சுருக்காங்க, இது புஸ்ஸி.
யார் போட்டது? புஷியானந்த்.
அப்போ அதனால் என்ன ஆகும்னா, திடீர்னு ஏதோ ஒரு இது மிஸ்டேக் ஆச்சுன்னா தீர்ப்பு வேறு விதமாக வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கரெக்டாக பண்ணணும்ல, ஒரு செயலை கரெக்டாக பண்ணணும்.
ம்.
இன்னொன்றும் இருக்குது அவங்களுக்கு பிரச்சனை, தேர்தல் ஆணையத்தில் இருக்குது கணக்கு வழக்கு, வரவு செலவு ப்ளஸ்ஸு நியமனத்துக்கான ஒப்புதல்.
என்ன பிரச்சனை? கணக்கு வழக்கா? ஆ
இதெல்லாம் கேட்டால் நாங்கள் ஒப்புதல்லாம் வாங்கிட்டோம் பொதுக்குழு இல்லாதுன்றாங்க. திமுக பொதுக்குழு எப்படி நடந்தது? ஒரு ரெண்டு அணிகள் சேர்த்தப்ப என்ன பண்ணாங்க? அந்த அணிகளுக்கு ஒப்புதல் வாங்கினாங்களா இல்லையா? அது ஒரு தீர்மானமாக கொண்டு வந்து வாங்கினாங்களா இல்லையா? அந்த மாதிரிலாம் இருக்குது. கேட்டால் நாங்கள் தனியாக வாங்கிட்டோம், இன் கேமராவில் வாங்கினோம், ஆன் கேமராவில் வரல அப்படி இப்படிலாம் கதை சொல்கிறாங்க. இதை இவர்கள் தேர்தல் ஆணையத்தில் பதிவு பண்ணும்பொழுது வேறு யாராவது அப்ஜெக்ட் பண்ணாங்கன்னா அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறும். ஆனால் அதை பற்றி இவர்கள் கவலைப்படுறதே இல்லை. இவர்கள் கட்சி பற்றி எந்த விதத்தில் கவலை இருக்குது? இவர்களை பற்றி செய்தியை இவர்களே பரப்பி விட்டுட்டு இருக்கிறாங்க. தப்பு தப்பான செய்தியெல்லாம் பரப்பி விடுறது. இன்னொன்று, பொதுச் செயலாளரும் ப்ரொபகண்டா செக்ரட்டரியும் பேசிட்டு வராங்கன்னா அதை வீடியோ எடுக்கிறாங்கன்னா அவங்க ஏதோ ஒன்று ஒரு ஜாலிக்கு எடுக்கிறாங்கன்னு நினச்சி பார்த்தா அந்த வீடியோவில் தன்னை அறியாமல் அவர் விட்ட வார்த்தைகளை உடனடியாக ஒரு டீம் உட்காந்து அவர்களுக்கு டீமில் தான் வெளியில் விட்றாங்க. டிஎம்கேலையோ மற்றதுலையோ யாரும் பண்ணல.
இது நாங்கள் ஆக்டிவாக இருக்கோன்றதுக்காக வெளியே விட்ட வீடியோவா?
அதுக்காக
இல்லை
என்ன இலவுன்னு தெரியல. இந்த சினிமாக்காரங்களுக்கு ஒரு இது இருக்கும் தெரியுமா, நெகட்டிவோ பாசிட்டிவோ வந்துக்கிட்டே இருக்கணும்னு.
ஏதாவது ஒன்று வந்துக்கினே இருக்கும்.
அந்த மாதிரிலாம் அரசியல் கட்சியெலாம் நினச்சிங்கன்னா காலி ஆகிடுவீங்க. அரசியல் கட்சியில் பெரும்பாலும் பாசிட்டிவாக தான் பார்க்கணும்.
ஒரு வார்த்தையே மாறிடுங்க சார்.
ஆமாம், இப்போ ஸ்டாலின் வந்து வரணும் அப்படின்றதுக்காக வண்டியில் தடுமாறி விடுற மாதிரி விழுந்து டக்குன்னு இது பண்ணால் அதை எடுத்து போட்டுக்கிட்டு நெகட்டிவ் பப்ளிசிட்டி. அது பார்த்தியா இன்றைக்கி தலைவர் தான் ட்ரெண்ட் ஆகிருக்குன்னா வேலைக்கு ஆகுமா?
அது மீம் கண்டென்ட்டாக போய்ட்டுருக்கும்.
அவருடைய அவருடைய ஆளுமை மேலே சந்தேகம் வந்துடும்.
ஆமாம்
ரொம்ப வயசாகிடுச்சு போலப்பா, இதுப்பா அது பண்ணுருவாங்க. அப்போது நீங்கள் பாசிட்டிவாக அவர் பாருங்கள், இன்னும் ஒரு படி மேலே போய் ஜெயிலரில் ரஜினி போட்ட கண்ணாடி ஸ்டைல்லாம் போட்டுக்கின்னு ஊட்டிக்கு எல்லாம் வேஷ்டி சட்டையில் இருக்கிறாங்க, இவர் மட்டும் கோட்டு போட்டு மப்ளர் போட்டுக்கின்னு பழைய பாக்யராஜ் ஸ்டைலில் பேட்டிலாம் கொடுத்துட்ருக்காரு. அப்போது ஏன் இது பண்ணுறாங்க? ஒரு இமேஜ் பொதுமக்கள்கிட்ட காமிக்கும் போது ஆக்டிவாக இருக்கார். எப்படி இருக்கிறார் பாருப்பா, ஜம்மு சினிமா ஹீரோ மாதிரி இருக்கிறார், இன்னும் அப்படியே வயசு கம்மியாகவே இருக்கிறாப்புல, ஸ்லிம்மாக இருக்கிறாருன்றது இது ஒரு அவங்க நினைக்கிறாங்க இதுதானே. இது மட்டும் இல்லை, பொதுமக்களுக்கு அது இருக்காது. பார்த்துட்டு இருக்கும்போதே துவரம்பருப்பு ஒரு கிலோ முன்ன அவ்வளோ விற்றுச்சி இவ்வளோ இருக்குது, இது இது கேஸ் சிலிண்டர் நூறுரூவா குறைக்கிறேன்னாங்க, பால் இவ்வளோ வருது, இப்படி தான் போவோம் ஜனங்களுக்கு புத்தி. அப்போ அது ஒரு இது இருக்குது. ஜனங்க எதை பார்ப்பாங்க? அவங்களுக்கு வர பிரச்சனை தான் பார்ப்பாங்க. நீங்கள் ஆயிரம் கோடி ரூபா கொள்ளை அடிச்சுன்னு போய் நீங்கள் மாங்கு மாங்குன்னு கத்துனாலும் கேட்க மாட்டாங்க.
ஆமாம். ம்
நாளைக்கே பஸ் கட்டணத்தை ஏற்றுங்கண்ணா, இம்மீடியட் ரியாக்ஷன் இருக்கும். கரண்ட் பில் ஏற்றி பாருங்கள். இப்போ மூணு தடவை ஏற்றிட்டாங்கல்ல, அந்த கோவம்லாம் உள்ளுக்குள்ளே இருந்துன்னே இருக்கும்.
நீங்கள் ஏற்றி பாருலாம் சொல்லாதீங்க, ஏற்றி ஏற்றி விட்டுற போகிறாங்க. ஆல்ரெடி முடியல சார்.
ஏற்றி பார்க்க தான் ஐடியா பண்ணுறாங்க. ஆனால் நார்த் ஸ்டோர்ஸ் மாச்சா, அதனால் நாங்கள் அந்த எண்ணம் எங்களுக்கு இல்லை அப்படின்ட்டு இது பண்ணிட்டாங்க.
பேருந்து கட்டணத்துக்கு அதை தான் சிவசங்கர் சொல்லியிருந்தார்.
அது பொதுமக்கள் கருத்து கேட்குறாங்க.
ஆமாம்
பொதுமக்கள் அப்படியாப்பா, ஐயோ நீங்கள் என்னப்பா இவ்வளோ கஷ்டப்படுறீங்களே, நாங்களும் எங்கள் கையில் துட்டுக்குதா பாக்கெட்லேயே வைக்க முடியல, வெளியெல்லாம் விழுந்துருது, நீங்கள் ஏற்றிக்கிங்க, நாங்கள் வந்து ஏற்றுக்கிறோம். அப்படியா? அவன் அவன் செத்து சுண்ணாம்பாய் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நாளைக்கு என்ன செலவுக்குன்னு புதுசாக ஏங்க இந்த இந்த வாரம்லாம் முகூர்த்த வாரங்க, ஒவ்வொருத்தனுக்கும் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கான்னு அவனுக்கு தெரியுங்க.
ஆமாம். நகை எழுபத்தி மூணாயிரம் எழுபத்தி நாலாயிரம் வந்துச்சு சார் இன்னைக்கு ஒரு சவரனு.
இன்றைக்கி நீங்கள் முறை செய்யணும்னு இருக்குல்ல, நீங்கள் ஒரு சவரன் நகை வைக்கணும்னா என்ன பண்ணுவீங்க?
ஆமாம்
போய் எழுபத்தஞ்சாயிரம் கொடுத்து வாங்கினங்க, அவ்வளோ கஷ்டம் இருக்குது. இந்த முகூர்த்த நேரத்தில் நேற்று ஒரு இன்றைக்கி ஒரு பதிவு பார்த்தேன், எத்தனை பேருக்கு தான் நான் பண்ணுவேன், எவ்வளோ பேருக்கு தான் பண்ணுவேன் இதுன்னு. என்னென்னா அவ்வளோ செலவுங்க. வருமானத்தில் நீங்கள் எல்லாமே என்ன இதுக்குள்ளே தானே வரும்.
ஆமாம்.
அந்த மாதிரி தான் மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க.